நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரைபர் வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கொஞ்சம் பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோட்ஸ்லாம் இப்போ வர வர ரொம்ப தரமாகவே இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா வந்து அந்த லொக்கேஷனுக்கு போகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அங்கே போய் இறங்கி சுற்றி முற்றி பார்க்குறாங்க. என்னடி பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இல்லை இந்த இடம் தானா, பார்க்கவே ஒரு காடு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்ல, அப்போ தாண்டி டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இல்லாமல் இருக்கும், நீ நல்லபடியாக பரிகாரத்தை பண்ண முடிப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ நீ சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அம்மன் வந்துட்டு புகுந்துடுறாங்க. அதனால தான் இந்த இடத்த தேர்ந்தெடுத்தியா முடிச்சிடலான்னு அப்படின்னு சொல்ல, என்னடி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க டக்குன்னு வந்துட்டு அம்மன் போயிடுறாங்க. ஐயோ அம்மன் கேரக்டரே கொண்டு வாங்கப்பா, தீபாவோட ஆக்டிங்க்கு அம்மனோட ஆக்டிங் வந்துட்டு பயங்கரமாக இருக்குது, ரம்யாவுக்கு வந்துட்டு ஒரு பயங்கர தரமான பதில் அடி கொடுக்குற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க, ஒன்றும் இல்லை பரிகாரத்தை பற்றி கேட்டேன் அப்படின்றாங்க. ஆமாடி இங்கே இருந்தால் தான் பரிகாரத்தை நல்லபடியாக பண்ணி முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, வா நான் ஆல்ரெடி சாமியார்ட்ட சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ண சொல்லிட்டேன், நீ வந்தால் பரிகாரத்தை ஆரம்பிச்சிடலாம், ஆல்ரெடி இப்போவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, உன்னை தேடி அலையிறதுக்கே டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, சரி வா வேகமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. போகும்போதெல்லாம் ரம்யாக்கா சந்தோஷம் தாங்க முடியல, தீபாவை பார்த்தே நக்கலாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னோட லைஃப் வந்துட்டு ஆல் கிளியர் ஆக போகுது, உன்னை ஆத்தோட ஆத்தா அமுச்சு விட்டுட்டு கார்த்தியை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அதே உன்னோட தாலியை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கார்த்தி ராஜாவையும் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு அந்த வாய்ஸ் மெசேஜை கேட்டுட்டு ஒரு மாதிரியே யோசனையிலே நின்றுட்டு இருக்க, என்ன மாப்பிள்ள யோசிக்கிற, டக்குன்னு சிஸ்டர் எங்கே இருக்காங்கன்னு பார்த்து நம்ம அந்த பூஜையை வந்துட்டு தடுக்கணும்ல அப்படின்னு சொல்ல, இவ்வளோ கஷ்டமான பரிகாரத்தை பண்ணுவாங்க நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை, பரிகாரத்தை பற்றி பேசுனாங்க, சே நான் தான் கவனிக்காமல் போயிட்டேன் அப்படின்னு சொல்ல, இப்போ அதெல்லாம் ஓகே தான், சிஸ்டர் மொபைல் வேறு சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, அவங்க எப்படி இருக்காங்க எங்கே இருக்காங்க நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, ஃபோன் ஆனில் இருந்தாவது கால் பண்ணி கேட்கலாம், எனக்கு ஒன்றுமே புரியல மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, அதான்டா எனக்கு ஒரே யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி வந்துட்டு ரம்யாவுக்கு தெரியுமான்னு கால் பண்ணி கேட்கலாம், அவங்க தானே தீபா கூட கான்டாக்டில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ இதுவும் நல்ல யோசனையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டு ரம்யாவுக்கு கால் பண்ணுற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரம்யா வந்துட்டு ஃபோனை பார்த்ததும் ஐயோ இது என்ன கார்த்தி வந்துட்டு கால் பண்ணுறாரு, ஒரு வேளை இந்த தீபா நம்ம கூட தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்குமோ, நம்ம மேலே ஏதாவது டவுட் வந்திருக்குமோ, நம்மளே வந்துட்டு வாயை கொடுத்து மாட்டிக்க கூடாது, முதல்ல என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்போம், அதுக்கடுத்து நம்ம வந்துட்டு சமாளித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நதிக்கரை மாதிரி இருக்குல்ல அந்த லொக்கேஷனில் விட்டு சைடில் வந்துட்டு யார்ட்டையோ பிஸ்னஸ் காலுன்னு சொல்லிட்டு போய் ஃபோன் பேசுகிறாங்க. சொல்லுங்கள் கார்த்தி அப்படின்னு சொல்ல, இல்லை தீபா உங்ககிட்ட பரிகாரத்தை பற்றி எதுவும் சொன்னாங்களா, இப்போ தான் அவங்க என் மொபைலுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அமுச்சு விட்டுருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே பரிகாரம் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ரம்யா வந்துட்டு ஒரு மாதிரியே வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. இல்லை கார்த்தி நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சவங்க சர்க்கிளே விசாரித்து பார்க்குறேன், அப்படி வந்துட்டு எனக்கு எந்த பரிகாரமும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தீபா என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ல, சரி நீங்கள் வேணால் அந்த சாமியாரை பற்றி விசாரித்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல, இப்போ நம்ம அந்த சாமியாரை போய் எந்த லொக்கேஷனில் இருக்காங்க, நீங்கள் எந்த இடத்துல பரிகாரம் பண்ண சொன்னாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா தான் மாப்பிள்ள முடியும், ஆனால் அந்த சாமியார் ஃபஸ்ட்டு எங்கே இருக்காங்கன்னே தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்ல, சரி வா அவங்க சொன்ன அட்ரஸுக்கு நம்ம கேட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி ஒரு ஊர் பேர் சொன்னாங்கல்ல செங்கல்பட்டுன்னு, அந்த சைடு வந்துட்டு கார்த்தியும் ராஜா வந்துட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. இந்த திக்கம் ரம்யாவுக்கு பதட்டம் தாங்கவே முடியல. குடி சீக்கிரம் நம்மளை நெருங்கி வந்துருவாங்க போல படிப்படியாக. அந்த சாமியார்ட்ட போனாலும் அங்கே யாரும் இருக்க போகிறதில்ல, நம்ம சிக்க மாட்டோம். ஆனால் எப்படியும் வந்துட்டு உன் ஒரிஜினல் சாமியார்ட்ட போய் நம்ம வந்தோமான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லிட்டு தீபாவை கரெக்டாக சொல்லிடுவாங்களே, அதுக்குள்ளே இந்த பரிகாரத்தை பண்ணி முடிச்சுட்டு இவளை வந்துட்டு ஆத்தோட ஆத்த அமுச்சு விட்டுறணும், நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ரியா மேலே பழிய போட்டுடலாம். எல்லாத்துக்கும் மேலே கார்த்திகே இவ வாய்ஸ் மெசேஜே அமுச்சு விட்டுட்டா, எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா யாரும் பொறுப்பு கிடையாதுன்னு, இதுதான் சரியான சான்ஸ், இதை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முழு மூச்சாக இந்த பக்கம் ரம்யா இறங்கிட்டு இருக்காங்க. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, நல்லா இருக்கணும்னு நினச்ச வாழ்க்கையில் திடீர் நாசமாக போகிற மாதிரி இந்த ரம்யா வந்து இப்படி குட்டையை குழப்பி ஒரு ஆளே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உயர்மட்டமாக போய்கிட்டு இருந்த டிஆர்பி ரம்யா வந்ததுக்கப்புறம் அடிமட்டமாக போனதுனால ரம்யாவை மட்டை பண்ணி மட்டமாக போய்கிட்டு இருக்க சீரியலை ஏதாவது அம்மனை புகுந்து நல்லா பண்ணலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டாங்க போல். எப்படியோ ரம்யா ஒளிஞ்சா சரிதான். இந்த ப்ரோமோ பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள்.